Hi friends, இந்த வீடியோ நம்ம சூப்பரான ஒரு தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. அதாவது ஒவ்வொரு சார் பதிவாளர் அலுவலகத்துக்கு கீழே வரக்கூடிய வருவாய் கிராமத்தில் எங்கெங்கெல்லாம் வந்து அரசு புறம்போக்கு நிலம் இருக்குது, அந்த அரசு புறம்போக்கு நிலத்தினுடைய சர்வே நம்பர், சப்டிவிஷன் நம்பர் எப்படி ஆன்லைன் மூலமாக கண்டுபிடிக்கிறது, அந்த சர்வே நம்பர் சப்டிவிஷன் நம்பர் வச்சு எஃப்எம்பி மேப், அந்த புறம்போக்கு நிலத்தினுடைய எஃப்எம்பி மேப் எப்படி ஆன்லைன் மூலமாக டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிற தகவல் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் அந்த அரசு புறம்போக்கு நிலத்தினுடைய சர்வே நம்பர் சப்டிவிஷன் நம்பர் கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த T N reginet dot G O V dot I N அப்படிங்கிற இந்த வெப்சைட் நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த வெப்சைட்டுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன். ஓப்பன் ஆனதுக்கப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா வழிகாட்டி மதிப்பு அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஜஸ்ட் அந்த ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க, வேற எந்த ஆப்ஷனுக்குள்ளும் போக வேண்டாம். இதில் வழிகாட்டி தேடல் அப்படின்னு இருக்கும். இதில் கீழே பாருங்க, ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அந்த ஆப்ஷனை நீங்கள் சூஸ் பண்ணுங்க. நெக்ஸ்ட் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வழிகாட்டி மதிப்பு விவரம் பார்வைக்கு அப்படின்னு இருக்கும். ஸோ இதில் தெரு புலையன் கூட்டு மதிப்பு அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ரெண்டாவது ஆப்ஷனாக இருக்கக்கூடிய புலையன் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் தேடுதல் வரையறையில நிக நிலத்தின் வகைப்பாடு வாரியாக அப்படின்னு இருக்கும். அந்த ஆப்ஷன்லேயே இருக்கட்டும், வேற எந்த ஆப்ஷனும் மாற்ற வேண்டாம். நெக்ஸ்ட் மண்டலம் செலக்ட் பண்ணுங்க. அடுத்தபடியா சார்பதிவாளர் அலுவலகம் செலக்ட் பண்ணுங்க. அடுத்தபடியா பதிவு கிராமம் செலக்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் இங்க பாத்தீங்கன்னா நில வகைப்பாடு அப்படின்னு இருக்கும். இதுல தான் நம்ம கரெக்டான ஆப்ஷனை சூஸ் பண்ணணும். அதாவது கடைசியா பாத்தீங்கன்னா அரசு நிலங்கள் இதர புறம்போக்கு அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட் தேடுக அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. ஸோ இவ்வளோதான் நம்ம பண்ண வேண்டியது. இப்போ நம்ம கொடுத்த அந்த சார்பதிவாளர் அலுவலகத்துக்கு கீழே வரக்கூடிய பதிவு கிராமத்தில் அரசு புறம்போக்கு நிலத்தினுடைய சர்வே நம்பர் சப்டிவிஷன் நம்பர் எல்லாமே நம்மளுக்கு கீழே வந்துடும். கீழே அப்படியே ஸ்க்ரோல் டவுன் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த இடத்துல பாருங்க, புலையன் உட்பிரிவு எண் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதுதான் அந்த அரசு நிலங்களுக்கான புலையன் மற்றும் உட்பிரிவு எண். புலையன் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கொடுத்துருப்பாங்க, அதுக்கப்புறம் ஒரு ஸ்லாஷ் போட்டு உட்பிரிவு எண் சப்டிவிஷன் நம்பர் கொடுத்துருப்பாங்க. இது அரசு புறம்போக்கு நிலம் அப்படிங்கிறதுனால வழிகாட்டி மதிப்பு வந்து எதுவுமே இருக்காது. நிலத்தின் வகைப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா அரசு நிலங்கள் இதர புறம்போக்கு அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. சரி, இப்போ நம்ம சர்வே நம்பர் சப்டிவிஷன் நம்பர் வந்து கண்டுபிடிச்சாச்சு. இதுக்கப்புறமா இந்த சர்வே நம்பர் சப்டிவிஷன் நம்பர் வச்சு எஃப்எம்பி மேப் எப்படி பார்க்கறது இந்த அரசு புறம்போக்கு நிலங்களுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு இந்த e services dot T N dot G O V dot I N அப்படிங்கிற இந்த வெப்சைட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. கீழே அப்படியே ஸ்க்ரோல் டவுன் பண்ணிட்டு வந்தீங்கன்னா புலப்பட விவரங்களை பார்வையிட அப்படின்னு இருக்கும். ஜஸ்ட் அந்த ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு மாவட்டம் செலக்ட் பண்ணணும். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு கொடுத்தது வந்து மண்டலம் கொடுத்துருப்போம். ஆனால் வருவாய் மாவட்டம் உங்களுக்கு வேற இருக்கும். ஸோ இந்த தேடுதல் வரையறை கீழேயே வருவாய் மாவட்டம் என்ன, வருவாய் வட்டம் தாலுக் என்ன அப்படிங்கிறத கொடுத்துருப்பாங்க. அப்புறம் வருவாய் கிராமம் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த ஆப்ஷனை பார்த்து நீங்கள் கரெக்டாக அங்கே சூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, ஃபஸ்ட்டு வருவாய் மாவட்டம் திருவாரூர்.
ஸோ அது செலக்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வருவாய் வட்டம் வந்து மன்னார்குடி. ஸோ மன்னார்குடி தாலுகா செலக்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு கிராமம் செலக்ட் பண்ணணும். கிராமம் வந்து என்னது? திருப்பாலாக்குடி. ஸோ அந்த ஆப்ஷன் நீங்கள் கரெக்டாக செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுடைய கிராமம் தெரியும். ஸோ அந்த ஆப்ஷன் நீங்கள் கரெக்டாக பார்த்து செலக்ட் பண்ணிக்கணும். அடுத்தபடியாக புலையன் அப்படின்னு இருக்கும். ஸோ கீழே பார்த்தீங்கன்னா புலையன் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அந்த நம்பர் நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. நான் இப்போ உதாரணத்துக்கு நூற்றி நாற்பத்தி மூணுங்கில் ரெண்டு, இந்த நூற்றி நாற்பத்தி மூணு புலையன்னு, அப்புறம் உட்பிரிவு எண் வந்து ரெண்டு, அதை நான் கொடுக்குறேன். நூற்றி நாற்பத்தி மூணு. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் தான் அரசு புறம்போக்கு நிலம். அதுபடியாக அடுத்தபடியாக கே கேப்சா இருக்கும், அதையும் நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு சமர்ப்பி அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம கொடுத்த டீட்டெயில்ஸ் கரெக்டாக இருந்தது அப்படின்னா அந்த எஃப்எம்பி மேப் நம்மளுக்கு ஓப்பன் ஆயிரும். இது வந்து அரசு புறம்போக்கு நிலத்தினுடைய எஃப்எம்பி மேப். ஸோ இந்த மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. மேப் ரீடு பண்ண தெரிஞ்சவங்களுக்கு அது கண்டிப்பாக புரியும். ஸோ அரசு புறம்போக்கு நிலம்னா ஒரே இடத்துல வந்து நிறைய ஏக்கராகவும் இருக்கலாம், அல்லது ஒரு ஓரமாக அப்படியே போகும் நிலம் வந்து அப்படியே போயிட்டு இருக்கும். ஸோ அல்லது தண்ணி போகிற இடம் அந்த மாதிரி. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அரசு புறம்போக்கு நிலங்கள்ல வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த அரசு புறம்போக்கு நிலம் உங்கள் கிராமத்தில் பர்டிகுலராக அந்த சர்வே நம்பர் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா அதுக்கு நீங்கள் வில்லேஜ் மேப் வந்து ஆன்லைன் மூலமாக டவுன்லோட் பண்ணணும். அது ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணீங்கன்னா அது பேமெண்ட் பண்ண சொல்லும். எத்தனை பேஜ் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அது பேமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா வில்லேஜ் மேப் உங்களுக்கு டவுன்லோட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வந்துடும். ஸோ வில்லேஜ் மேப் டவுன்லோட் பண்ணிட்டு இந்த அரசு புறம்போக்கு நிலத்தினுடைய சர்வே நம்பர் வச்சு பர்டிகுலராக அந்த நிலம் எங்கே இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.